அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கேள்வி, ஒன்று முதல் நூறு வரை உள்ள எண்களில் எத்தனை ஒன்றுகள் உள்ளன அப்படிங்கிற கணக்குக்குரிய கேள்விக்கு என்ன பதில் போட போகிறோம்னு பாருங்க. ஒன்று முதல் நூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை ஒன்றுகள் இருக்கு அப்படின்னா இருபத்தி ஓரு ஒன்றுகள் உள்ளன. இருபத்தி ஓரு ஒன்றுகள் ஒன்று முதல் நூறு வரைக்கும் உள்ள நம்பர்ல இருக்குன்னு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. அடுத்து என்ன வரும்னா இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று, நூறு. இப்போ எண்ணி பார்த்தோம்னா மொத்தம் ஒன்று மட்டும் இருபத்தோரு ஒன்றுகள் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஓரு ஒன்றுகள் ஒன்று முதல் நூறு வரைக்கும் உள்ள எண்களில் உள்ளன. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நன்றி.